ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்டித் துக்க பாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஸ்ரீஹரையே நமக. இன்னைக்கு ஐம்பத்தி ஏழாவது தசகம் பாராயணம். இந்த தசகத்தில் பட்டதிரிகள் சொல்கிறாரு, வேண்டுபவருக்கு வேண்டுவதை அளிக்கும் குருவாயூரப்பா, நீங்கள் ஒரு நாள் நிறைய அணிகலன்களை அணிஞ்சுக்கிட்டு உங்களோட சகோதரன் பலராமன் கூட சேர்ந்து இடை சிறுவர் கூட சேர்ந்து பசுக்கள் சூழ நீங்கள் வனத்துக்கு போனீங்க. அவருக்கு டெய்லியும் இதான் வேலை இல்லையா? தன்னோட அலுவல்களை பார்த்துக்கிட்டே தான் அவர் இந்த கிருஷ்ணவதாரத்தோட அந்த முக்கியத்துவத்தையும் அவர் பூர்த்தி பண்ணார். இப்போது அந்த வனத்தில் பிருந்தாவனத்தோட மாசற்ற, அதாவது தூய்மையான அழகை பலராமருக்கு காட்டிக்கிட்டே ஒரு கையில் கோலோட இடைச்சிறுவர்களோட விளையாண்டுக்கிட்டே அவர் பாண்டரீகம் அப்படிங்கிற ஆலமரத்தை அடைஞ்சார். ஏன்னா அந்த ஆலமரத்துக்கு கீழே தான் அந்த சிறுவர்களோடு அந்த வனத்தில் தன்னோட சகோதரனோடு எப்பவும் அவர் விளையாடிக்கிட்டு இருப்பார். விளையாடுறது மட்டும் இல்லை, அந்த ஆலமரத்தில் அமர்ந்து தான் அவர் தன்னோட அழகான வேணு கானத்தையும் எப்பவுமே இசைச்சுக்கிட்டே இருப்பார். அப்போது பிரலம்பன் அப்படிங்கிற ஒரு அசுரன் நெஞ்சில் கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் உங்களை கொல்லணுன்ற ஆசையோட அங்கே வந்தான். இப்போது அவ எப்படி வந்தான் அப்படின்னா, இடைச்சிறுவனோட வேடத்தை தாங்கி முழங்கால் வர தொங்கும் நீண்ட திருக்கரங்கள் படைச்சு உங்களை பார்த்து அவ நடந்து வந்தான். அவன் அசுரன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிருந்தும் நீங்கள் எதுவுமே தெரியாதது போல அவன் கூட ரொம்ப நெருக்கமாக நட்பு கொண்டீங்க. அப்போது நட்பு கொண்டு நீங்கள் உங்களோட விளையாட்டுக்களில் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க. அந்த விளையாட்டு இப்போது துவந்த யுத்தம் அப்படிங்கிற விளையாட்டை நீங்கள் ஆரம்பிச்சிங்க. அப்போது இந்த இடைச்சிறுவர்கள் எல்லாமே அந்த துவந்த யுத்தத்தில் ஈடுபட்டாங்க. அதுவும் அந்த ஆலமரத்துக்கு அடியில் அழகான அந்த சூழலில் நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் அந்த துவந்த யுத்தத்தை பண்ண ஆரம்பிச்சிங்க. குருவாயூரப்பா இடையர்களை இரண்டு தொகுதிகளாக பிரிச்சிங்க. ஒன்று பலராமன் தலைமையிலையும் மற்றொன்று உங்களோட தலைமையிலுமாக செய்து உங்களோட வலிமையை கண்டு பயந்த அந்த அசுரன் உங்கள் தொகுதியிலே இருக்க நீங்கள் அனுமதிச்சிங்க. ஏன்னா எதிர்த்து விளையாண்டா அவனை தன்னோட சகோதரன்கிட்ட மாட்டி விட முடியாது இல்லையா? அதுக்காக தோற்றவர்கள் வென்றவர்களை தங்களோட தோளில் சுமந்து போகணும் அப்படிங்கிற பந்தயத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த விளையாட்டை ஆரம்பிச்சிங்க.
இப்போ நீங்கள் அந்த அசுரனை உங்கள் பக்கம் சேர்த்துக்கிட்டதுனால உங்கள் தொகுதி, அதாவது கட்சி தோல்வி அடைகிற மாதிரி செஞ்சிட்டீங்க. அப்போது தோற்றவங்க ஜெயிச்சவங்கள தோளில் சுமந்து போகணும் இல்லையா? அதனால உங்களோட எதிர்கட்சியில் இருந்த உங்களுக்கு ரொம்ப பிரியமான ஸ்ரீதாமா அப்படிங்கிற அந்த இடைச்சிறுவனை நீங்கள் உங்கள் தோளில் சுமந்துட்டு போனீங்க. நீங்கள் அன்பர்களுக்கு அடிமை இல்லையா? அதுக்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்க பரம்பொருளே இவ்வாறு சிறுவர்கள் எல்லாருமே சுமப்பவர்களாகவும் சுமக்கப்படுகிறவர்களாகவும் விளையாடினாங்க. பலராமனால் தோற்கடிக்கப்பட்ட பிரலம்பன் தங்கக்கிட்ட உள்ள பயத்தினால பலராமரை தூக்கி கொண்டு தனியே ரொம்ப தூரம் போனான். தங்கக்கிட்டேருந்து ரொம்ப தூரம் தள்ளி தூக்கி செல்வதை கண்ட பலராமன் தன்னோட உடலை கொஞ்சம் கொஞ்சமாக சுமை அதிகமாக்குனாரு. உடனே அந்த அசுரன் என்ன பண்ணான், தன்னோட சுய உருவத்துக்கு வந்தான். அதை பார்த்து பலராமன் கொஞ்ச நேரம் பயந்தாரு. அந்த அசுரனோட உடல் ரொம்ப பெருசாக இருந்ததுனால பலராமன் வெகு தூரத்தில் இருந்ததுனாலையும் உங்களோட திருமுகத்தை கண்டு பயத்தை அவர் விட்டுட்டாரு. ஏன்னா உங்கள் திருமுகம் எல்லா இடத்துலையும் தெரியுது இல்லையா, அது பலராமனுக்கு தெரிஞ்சது. ரொம்ப கொடியனான அந்த அசுரனை தன்னோட வலிமையினால மிகுந்த முஷ்டியினால அடிச்சு பிசைஞ்சே கொன்னுட்டாரு. இந்த மாதிரி அசுரனை கொன்று திரும்பிய பலராமன் உங்களோட சகோதரனை நீங்கள் அன்பால தழுவுனீங்க. இப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து அந்த வானவர்களை பார்க்க அங்கேருந்து பார்த்தா பூ மாறி பொழிஞ்சிட்டு இருந்தது. வண்டு போல ரொம்ப கருமையான திருமேனி கொண்ட ஹரியே குருவாயூரப்பா, அகில உலகங்கெல்லாம் புகலிடமான நீங்கள் அந்த பிரலம்பனையும் வதம் செஞ்சீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் கொஞ்சம் கூட காலம் தடத்தாம இப்போவே என்னோட துயரங்களை போக்குங்கன்னு சொல்லி பட்டதிரிகள் இந்த தசகத்தை முடிக்கிறாரு. பிரலம்பன் அப்படிங்கிற அசுரன் இப்போ மனித ரூபத்தில் வந்து இவங்க கூட கலந்து இவங்களை வதம் செய்கிறதுக்காக அவன் திட்டம் தீட்டினான். இதுவரைக்கும் நிறைய ரூபங்களில் நிறைய அசுரர்கள் வந்தாங்க. முதல்ல அரக்கி ரூபத்தில் பூதனை, அவ வந்து அழகான மனுஷியாக மாறினாலும் அவ அரக்கி தான். அடுத்தது ஒரு மாட்டு வண்டியா சகடாசுரன், மூணாவது புயல் ரூபமாக திருணாவர்த்தன், நான்காவது கன்று ரூபமாக வத்சாசுரன், அடுத்தது கழுதை ரூபமாக தேனுகாசுரன், அடுத்து இன்னும் நிறைய நிறைய அரக்கர்கள், பாம்பு ரூபமாக அகாசுரன், அடுத்து கொக்கு ரூபமாக பகாசுரன். இந்த மாதிரி நிறைய அசுரர்கள் வேறு வேறு ரூபங்களில் வந்தாலும் இப்போ தான் கூட விளையாடுற ஒரு சிறுவனாகவே வந்து அந்த பிரலம்பாசுரன் கிருஷ்ணனை அழிக்க முடிவு பண்ணான். இப்படி இருக்க கடைசி இந்த அசுரனையும் அழித்து அந்த கிருஷ்ணன் தான் இந்த பூமிக்கு வந்த அந்த நோக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவு பண்ணிக்கிட்டே இருந்தார். இத்தோட இந்த தசகத்தை முடிச்சுக்கலாம். ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம்.
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கம்சச்சாரூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.